வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே, உங்களை மனமாற பாராட்டுறேங்க.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் முதல்ல வணக்கம்.
இந்த மாதிரியான எதிர்கட்சி தலைவர் இது வரைக்கும் யாருமே இருந்தது இல்லைங்க. இந்த மாதிரியான ஒரு எதிர்கட்சி தலைவரை தான் நாங்கள் இவ்வளோ நாளா தேடிக்கிட்டு இருந்தோம். எங்கெங்க போயிருந்தீங்க இத்தனை நாளா? நீங்க முதலமைச்சரா இருந்தப்ப கூட செய்யாத விஷயத்த, அதாவது தமிழக மக்களின் நலனுக்காக அப்படின்னு சொல்ல வர, நீட்டுக்கும் உதயமின் திட்டத்துக்கும் ஜிஎஸ்டிக்கும் நீங்க சைன் போடலன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அதெல்லாமே ஓபிஎஸ் இருந்த அந்த ஆறு மாசத்துலயே எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் உங்க தலைமையில நடந்த அந்த நாலு வருஷ பொற்கால ஆட்சியில கூட தமிழ்நாடு மக்களுக்காக நீங்க டெல்லியை நோக்கி பயணம் பண்ணதே இல்லைங்க. புயல் வரும், மழை கொட்டும், மக்கள் பாதிப்பாங்க, நீங்களும் ஹெலிகாப்டர் எடுத்துட்டு நேரா போவீங்க. அங்க போனா வானமூட்டத்துல உங்களவே காணோம்னு கட்சிக்காரங்களே பதறி போயிருவாங்க. திரும்பி வந்து தஞ்சாவூர்ல இறங்கிட்டு பேட்டி கொடுப்பீங்க, வெள்ளம் பயங்கரமா பாதிச்சிருக்கு அப்படின்னு. ஒன்றிய அரசு நிதி கொடுக்கும்னு ஒரு விஷயத்த பண்ணுவீங்க, அது கொடுக்கலன்னா ஒரு வார்த்தை கூட ஏன்னு கேட்டதில்ல. நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கிற இந்த நாலு வருஷத்துல இப்பதான் முத முறையா டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டு நலனுக்காக பேசிட்டு இருக்கீங்க. அதுவும் எதுக்காக எஸ்எஸ்சி நிதியை கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே இந்த நியூஸ கேள்விப்பட்டதும் கண்ணுல தண்ணி வந்துருச்சுங்க. ச்சே, இந்த மாதிரியான ஒரு எதிர்கட்சி தலைவர் இனி எந்த மாநிலத்துக்கும் கிடைக்க மாட்டாங்க. முதலமைச்சராக இருந்தப்ப கூட ஒரு வார்த்தை பேசாம இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவராக இருந்த நாலாவது வருஷத்துல போய் நச்சுன்னு நாலு வார்த்தையை கேட்டுட்டு வந்திருக்காரு. பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, கூட்டணியை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு. நான் ஒரு எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டின் நலம் விரும்பி, இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக மட்டுமே எல்லா செயல்களையும் தலைமை எடுக்கிறவன். அப்பேற்பட்ட நான் எதுக்காக கூட்டணி பேசுறதுக்கு நான் இங்க வரணும்? நடக்க போறது என் மாநிலத்தின் தேர்தல். அந்த மாநிலத்திலேயே இரண்டாவது பெரிய கட்சி நான் தான். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்களை வச்சிருக்கிற ஒரே ஆள் நான் தான். யாருக்காவது என் கூட கூட்டணி வச்சுக்கணும், இவங்க தான் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு என்ன மீட் பண்ணி பேசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா, ஏனுங்க எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்குதுங்க. அதிமுக என்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியா கூட்டணியை பத்தி பேசிக்குதே. நான் இங்க வந்தது காரணம் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரில்லைங்க. அதாவது அண்ணாமலை எடுத்து போட்டா பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லல.
எச் ராஜா என்னென்னமோ பேசிட்டு இருக்காருன்னு கூட நான் சொல்லல. அப்புறம் தமிழிசை மேடமுங்க மூணு மொழி கொடுத்தே ஆகணும்னு ஒன் லெக்ல நிக்கிறாங்க. நமக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க. இருமொழி கொள்கையை இந்தியா முழுக்க அமல்படுத்துங்கன்னு தான் நான் அமித்ஷா கிட்டயே பேசிட்டு வந்தேன். அதுவும் நான் கொடுத்த லெட்டர்ல அவ்வளவு ஸ்ட்ராங்கா கீழே ஒரு அரை கிலோ கல்லை கட்டி கொடுத்துருக்குறேன். இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவ்வளவு வெயிட்டா நான் ஆளுங்கட்சியா இருந்தப்ப கூட பேசலீங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நான் இங்க வரலிங்க. உங்க டிவி டிஆர்பி அதிகமாகறதுக்காகவும் உங்க யூடியூப் சேனல் வியூஸ் அதிகமாகறதுக்காகவும் என்ற கிட்ட கேள்வி கேட்காதீங்க. நான் ஒன்றும் கூட்டணி இன்ஃப்ளூயர்ஸ் கிடையாதுங்க. நான் என்ன இந்த கிரீமை வாங்கி போடுங்க எல்லாம் சரியாயிருன்னு சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். எனக்கு நான் ஒரு எதிர்கட்சி தலைவருங்க. என்ன ஒரு யூடியூபர் ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் என்னென்ன பேசுனேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. எல்லா பேட்டி லைவா தானே கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நானும் என்ற தமிழ்நாடு மக்கள் மேலேயும் தமிழ்நாடு மேலேயும் தமிழ்நாடு மாணவர்கள் மேலேயும் எம்புட்டு அக்கறை இருக்கு அப்படின்னு வெளிப்படுத்துறதுக்காக தான் அங்கிருந்து இங்க வந்திருக்கிறேன். அதனால என்னோட நோக்கத்தையும் என்னோட அக்கறையும் கொச்சைப்படுத்தி பேசுற உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீங்க பேசுங்க. அண்ணாமலையை மாத்துங்கன்னு நான் எப்படிங்க சொல்லுவேன்? அதான் அவங்க கட்சி அவங்க தலைமையை அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி தான் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும்னு அமித்ஷா சொன்னா அது அவரோட கருத்துங்க. நான் என்ன என்டிஏ கூட்டணியிலேயே இருக்கிறேன் சொல்லுங்க? நான் தேசிய ஜனநாயக கட்சியில தானேங்க இருக்கிறேன். நான் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட தலைவரை பார்க்கத்தான் வந்திருக்கேனே தவிர என்டிஏக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப பாருங்க, இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல என்டிஏ கூட ஏதாவது சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோமா? நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா ஓட்டு எப்படி போகும் ஆருக்கு வரும்னு பார்த்தேன். எல்லாம் வீணாதான் போச்சு. அதனாலதான் நாங்க இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். அப்புறம் இந்த திமுக மேல இருக்கிற பயங்கரமான குற்றச்சாட்டுகளையும் அவங்க கிட்ட சொல்லி இருக்கிறேன். அந்த அறுநூத்தம்பது கோடின்னு யாராவது பேசுறாங்கன்னா அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, அதெல்லாம் ரூமரு. நான் ஒரு எதிர்கட்சி தலைவராக என் மாநிலத்திற்காக என் மாநில மக்களுக்காக நான் அயராது பாடுபட்டு கொண்டே இருப்பேன். நாங்க ஓபிஎஸ் சேர்த்துக்குவோம், சசிகலாவை சேர்த்துக்குவோம், இது எங்க கட்சி, நாங்க சேர்ந்து எல்லாம் பேசி முடிவெடுத்துக்குவோம். அதுக்கு அமித்ஷாக்கும் மோடிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அவங்கெல்லாம் என்னை கூப்பிட்டு செல்லமா மிரட்டினாங்கன்னா முடியாதுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. நம்ம பிரதம மந்திரி, உள்துறை அமைச்சர் இவங்க கிட்ட எல்லாம் நம்ம பதிமா தான் சொல்லணும். அப்படியே முடியாதுன்னெல்லாம் சொல்ல முடியாது. நமக்கு இந்த சமூகம் என்ன சொல்லுதோ அதை செய்யற, இதெல்லாம் நம்ம பழகி போன ஆட்கள் தானே. அப்புறம் வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, நல்ல கேள்வியா ஈஸியான கேள்வியா கேளுங்க. எனக்கு ஒரு கேள்வி இருக்குதுங்க எடப்பாடி அவர்களே, ஒரு எதிர்கட்சி தலைவரா நீங்க இதுவரைக்கும் ஆற்றின மிகப்பெரிய பங்கு தமிழ்நாட்டுக்கு என்னன்னு மட்டும் சொல்லுங்களேன். ஏன்னா நீங்க முதல்வரா இருக்கும் போதே பேப்பர் ஒரு பேப்பரு உங்களை வெறும் பழனின்னு போட்டப்பவே கேள்வி கேட்காதாலு, பாலு கெட்டு போச்சுன்னு சொன்னா சேர்த்து ரெண்டு பேக்கெட்டை கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணிட்டு வந்த முதலமைச்சர் நீங்க தான். உங்களுக்கு இந்த சமூக நீதினா என்னன்னு தெரியாது.
பெரியார்னா யாருன்னு தெரியாது, அண்ணானா யாருன்னு தெரியாது, ஏன் புரட்சி தலைவர்னா யாருன்னு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அம்மா, அம்மாக்கு அப்புறம் நீங்க, அப்புறம் ஐயா, அவ்வளவுதானுங்க. ஐயானா நீங்க இப்ப போய் மீட் பண்ணிட்டு வந்தீங்களே அவியல சொன்னேன். ஏதோ ஒரு இடத்துல இந்த கட்சி நலனுக்காக, தமிழக மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டிற்காக இந்த ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு உங்களால சொல்லிட முடியுமா? இப்ப இந்த எஸ்எஸ்ஏக்கு நீங்க போய் கேட்டீங்களா, என்ன சொன்னாங்க அவங்க? சரி, இந்த இருமொழி கொள்கையை பத்தி பேசுனீங்கல்ல, அதுக்கு உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? சரி, இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசுனீங்கல்ல, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? இந்த தமிழ்நாட்டு யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் இன்னும் துணைவேந்தர்களை நியமிக்காம இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன சொன்னாங்க? இதெல்லாம் நீங்க அவங்க கிட்ட பேசினதா நீங்க எங்க கிட்ட சொல்றீங்க. இதெல்லாம் நீங்க கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லணும்ல. ஒரு எதிர்கட்சி தலைவரா நீங்க வச்ச அந்த கோரிக்கைக்கு அவங்க ஏதாவது சொன்னாங்களா? ஆனா அவங்க உங்களை எதுக்கு வர சொன்னாங்க, என்னங்க நீங்க பேசியிருப்பீங்க அப்படிங்கிறத நீங்களே அறியாம உளறிட்டீங்க. அப்படி நீங்க என்ன சொன்னீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. நான் சொல்றதெல்லாம் சரியானு கவனிச்சுக்கோங்க. இது கூட நான் சொல்றது இல்ல, மத்த யூடியூப்லயும் சேனல்ல எல்லாம் வர்றதுதே. என்டிஏ கூட்டணிக்கு நூத்தி பதினேழு சீட்டை கொடுத்துருங்க. ஓ, உங்களுக்கும் என்டிஏக்கும் தான் சம்பந்தம் இல்லைல்ல. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நூத்தி பதினேழு சீட்டை கொடுத்துருங்க. ஒருவேளை நீங்க அந்த நூத்தி பதினேழு சீட்ல ஜெயிச்சாலும் நீங்க சிஎம் ஆக முடியாதே, இன்னும் ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணுமே. ஒருவேளை அந்த ஒருத்தங்க பிஜேபியில எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஎம் நீங்க கிடையாது, அவியதான். இதுதான் அவங்க கண்டிஷனா இருக்கும். இதுக்குத்தான் நீங்க சரின்னு சொல்லியிருக்கணுமே ஒழிய மாணவர்களின் நலன், மக்களின் நலன் என்ன சார்? இப்ப நீங்க சொன்ன உடனேயுமே அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியை எஸ்எஸ்ஐ நிதியா ஒதுக்கிடுவாங்க, அப்படித்தானே? அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தா இப்பவே அமுச்சு விடுங்க. நீங்க கூப்பிட்டு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, உங்களால முடியாது நான் பண்ணிட்டேன் பாத்தீங்களான்னு சொல்லியிருக்கலாம்ல. நீங்கெல்லாம் போய் அந்த இடத்துல நின்று மக்கள் நலனை பத்தி பேசுவீங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. இந்த மக்களோட நலனுக்காக தான் அவங்க ஆட்சியில இருக்காங்கன்னு வேணா நீங்க நம்பலாம். நீங்க போய் கேட்டீங்கிறதுக்காக வேணா அந்த ஏடிஎம் காரங்க நம்பலாம். ஒரு முறையாவது திரு பழனிசாமி அவர்களே தமிழ் மக்களுக்காக பேசுங்க. இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு வரவா போகுது? நீங்க எப்படி பேச போறீங்க? உங்களுக்கும் சேர்த்தி தான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.